அம்மா சத்திரம் ஊர் ஊரை தோத்திரம் செய்கூரை காத்தி என்னை ஆதரி அம்மம்மா காத்தி என்னை ஆதரி.
மனக்கங்க அமாவாசை தாயலூர் எல்லைக்கு நீங்கள் போனால் தெரியும் அம்மா,
போனால் தெரியும் அம்மா,
அம்மா போனால் தெரியும் அம்மா. மாதம் ஒரு முறை தேதி தவறாமல் பூஜை நடக்குதம்மா, அங்கு பூஜை நடக்குதம்மா.
எங்கள் ஆவி போக பாவி கூவி அழைக்கிறோம் மாலா எங்க கலையோ,
உந்த நாளை எங்கள் கலையோ,
உந்த நாளா எங்க கலையோ.
உந்த நாளை எங்கள் கலையோ.
அம்மா செய்யும் கூரை தன்னை கண்ணால நிக்க கண்ணால பக்கலையோ அம்மம்மா கண்ணால பக்கலையோ.
அம்மா காமாட்சி மீனாட்சி விசாலாட்சி அம்மன் அவள் உருமாறி
அம்மா உடல் மாறி
காலம் செய்யும் திருவிற்காட வந்தாய் கருமாரி எங்கள் மகம்மா.
அங்கு கூடிடுவார் மக்கள் ஆடி மாத வெள்ளி வீதியில் தேரோடும்
உனக்கு வீதியில் தேரோடும்,
அம்மா வீதியில் தேரோடும்.
அம்மா வீதியில் தேரோடும்.
Stop the video.
அங்கு பொங்கலிட்டு எங்க குலதெய்வம் அங்க கோவிந்தங்கள் போடும் அம்மம்மா கோவிந்தங்கள் போ.
அம்மா கும்பலித்து மகிழருவை குறை அவர்
அவள் மாறி
மக்கள் சிறை பிரித்து செல்வம் அளிப்பவளம்மாரி எங்களம்மா.
அவள் பொங்குங்காட்டல் மீது தங்கி விளையாடு ரங்கநாதன் சோதரி
அம்மா ரங்கநாதன் சோதரி,
அவள் ரங்கநாதன் சோதரி.
அவள் ரங்கநாதன் சோதரி.
எங்கள் மைந்த தங்கள் சேகர் பாடிட வந்தாரே வந்து என்னை ஆதரி அம்மம்மா வந்து என்னை ஆதரி.
கணேஷ் போற
ஐயோ ஆம்பளை பொம்பளை ஐயோ ஆம்பளை
இந்த பத்தியா கையில இது இதே கூட
அவங்கள்ட்ட விட்றேன்.
எடுத்துட்டு போ.
மச்சான் பாவாட போடாத சின்ன குட்டி.
பாதி கண்ணு அழிஞ்சு போச்சு. பாவாடை பாவாடை போடாத சின்ன குட்டி, பார்க்காம பொறியடி செல்ல கட்டி.
ஐயோ
போடாத சின்ன குட்டி, என்ன பார்க்காம பொறியடி செல்ல கட்டி. உன் ஜோரான பார்வையில் மாறாதம்மா மகிவ. ஐயோ ஐயோ அம்மா அம்மா ஐயோ ஐயோ அம்மா அம்மா அம்மா. போடாத சின்ன குட்டி, என்ன பாராம போராட வெள்ள கட்டி. போராட பார்வையில போராடும் ஐயோ ஐயோ.
இந்த என்ன பெரிய சண்டை தந்துருங்களா?
அம்பலதா பொம்பல பொம்பலதா
அவன் மாத்திரம் ரொட்டேட் ஆகிட்டே கிடக்கும். நம்ம வேலையே கிடக்கும், வச்சு விட்டு போனா போயிட்டே இருக்கலாம்.
அம்பல அம்பலதா பொம்பல பொம்பலதா.
சார்ஜ் போட்டது அவ்வளோ பிரச்சனை இல்லை. சை
ஐயோ ஐயரா,
எதிர்பார்க்கல இருந்தாலும் கூட்டம் வரலாம்.
ஆம்பளையிலேயே நீ ஒரு ஆம்பளடா. வாட்டம் சாத்தமா நீட்டும் போக்குமா 4 அடி அகலம் 9 அடி உயரமாக்க எங்களை மாதிரி பொம்னாட்டி போட்டு இருக்கணும்னா பூரா எலும்பு அப்படியே மலை மலைன்னு முறியும்.
நொறுங்கிடாது.
நான் என் சைஸுக்கு செலக்ஷன் பண்ணிக்குவோம். அம்பல அம்பலதா பொம்பல பொம்பலதா. முடியாம ஆட்டம் போட்டீங்க,
ஐயோ ஐயோ,
இப்ப சரியாக மாட்டிக்கிட்டீங்க. சண்டை போல காலப்படட்டா வயிற செல்லதோ அதுல 7 லட்சம்.
எதுலடா
எவ்வளோ இந்த ஸ்டாண்ட் எவ்வளோ?
ஆண்டவ படைச்சாண்டி அதுல கண்ட மாதிரி சாண்டி.
ஏ தப்புடா, தெரியல, எங்கேயோ போயிட்டான்.
கண்டவன் ரசித்தாண்டி,
ஆண்டவன் பார்த்தாண்டி கண்டவன்
அடேங்கப்பா.
கண்டவன் அடிச்சாண்டினா என்னடா?
கண்டவன் ரசிச்சாண்டி.
இப்ப நீதான் அடிக்க ஆரம்பிச்சிட்டா?
அடிக்க மாட்டேன். பொம்னாட்டி பாலாளுக்கு தூக்கிட்டாடுவேன் அடிக்கிறதுக்கு.
நாம அடிச்சு என்னதான் வாரிட்டான், கொஞ்ச நாளைக்கு அடிக்குமே.
இந்த பொண்ணை பார்த்து அது மேல பாடாத தம்பி, அழிஞ்சு போயிடுவேன்.
அஞ்சு போனா நல்லா இருக்கும் பழைய சோறு.
என்னடா அழிஞ்சு போனா
ஆமா, பிரியாணி உடனே கிடைக்கும், பழைய சோறு உடனே கிடைக்குமா? ஒரு நாள் வெயிட் பண்ணுனாலும் கிடைக்கும்.
கிடைக்காது அப்படிங்களா? ஏய், மத்த பொம்பளைங்க மாதிரி என்ன நினைச்சுக்காத இந்த பொம்பளைய.
இந்த கேள்வி மாதிரி.
இந்த அம்மா நினைச்சனா அப்படியே 3 உயரம் எகிரிக்கும் அப்படியே.
நான் வாயை பிடிச்சி கீச்சிருவான்.
என்னத்த கேப்ப வாயவா அடவும் மம்டி பல்லு.
வாயதான் அடி சரி முட்டாங்க.
ஏய் ஐயோ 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 ஐயோ, ஏய் நான் ஆம்பளைக்கு ஆம்பளை பொம்பளைக்கு பொம்பளைடா சலானு.
அப்புறம்
ஏய்,
வா இங்க. ஏண்டா ஆற போட்டாய், வா இப்படி
ஆண்டி பாம்பு
வாடா. ஆற போட்டாய் வாடா அப்படி. ஏண்டா ஆறே முக்கா ரெண்டா காலு நீ ஆம்பளையா நீயே?
என்னடா பண்றது? போட்ட போறோம், என்ன போட்ட போட்டாங்குதுடா.
என்ன பண்ணு இவ்வளவுலாம்?
வாங்கம்மா, வணக்கம்மா, வணக்கம்மா.
ஏய் எட்டி நில்லு, எட்டி நின்னு பேசு. என்ன அப்படி நான் ரொம்ப எதுக்கு
ஏம்மா, உன் புடவைய கொஞ்சம் கொடுக்குறியா? எங்க ஊர்ல இத்தாத்தா சொட்டு கெண்டை பிடிக்க முடியாத இருக்குது.
எந்த பிடிக்கும்
உன் சேலை போட்டு அலசனம்னா தானா மிதங்கி மேல வந்துடும்.
அப்படிங்களா?
பாத்தியா?
ஏண்டா
அங்க மீன் இருக்கு, அது மீன் இல்லடா, தவளையா இருக்கும்டா.
யாரு?
ஓ,
ஏய், எங்க தகுதி தராததுக்கு உனக்கு இந்த பொண்ணு போட நான் தருவேனா?
எங்கேஜி செட்டா போடுற?
இல்ல ஜாஸ்தி போடுறதா?
எல்லாரும் உங்கள எது உங்க ஆள்?
அப்படின்னாலும் வாங்க அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வீண் வார்த்தைகளுக்கு இடம் இருக்க கூடாது இல்லையா?
ஆ ஆமா, பார்த்தனே.
சபையை பாத்தியா? ஏ இப்பேற்பட்ட சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய என் தாய் தந்தை மார்களுக்கும் கச்சறிந்த கன தனவான்களுக்கும் உங்களுக்கும் நாடகாசிய திருப்பாதத்திற்கும்
ஆ ஆ வரங்களுக்கும். ஆமா ஆமா.
ஆ பார்த்துட்டுடா.
இந்த சிறுவன் என் மனம்
ஆ
அதான்
கழிந்த வணக்கம்.
வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ இந்த அங்கே ரெண்டாவதா இருக்குல்ல, அதானே?
அப்படியே ஆள் பட்டுன்னு அமுக்குங்க.
இதை பார்க்குதா அதானே?
எங்க அமுக்குவேன்?
அங்க இருக்கும்.
அப்படி இருந்தாலும் சபைக்கு தர்பார் வந்த பொழுது அம்மா யார், எந்த நாட்டை சேர்ந்தவள், நீ யாருக்கு மனைவி, நீ யாருக்கு துணைவி, பிள்ளை இருக்கா, உன் தந்தை யாரு, உன் தாய் யாரு, அறிந்தவன்
ஆ யாரு சேர்ந்தவள்? மனைவி. ஆ ஆ யாரு யாரு?
அதான்டா அது பார்க்குது அதான்டா.
தானே, தெரிந்தவன் தானே, புரிந்தவன் தான்டா.
ஃபர்ஸ்ட்லேயே உட்காந்துருக்கா
சொல்லுங்க சொல்லுங்க.
என் விளக்கம்
அந்த ஃபர்ஸ்ட்லேயே உட்காந்துருக்கா அதான்டா.
அதான்
திரும்பி அண்ணன் திரும்பி இருக்காதானே?
இந்த தெரியுதா? தெரியுதா? ஃபர்ஸ்ட்ல வந்துருக்கு. ஃபர்ஸ்ட்ல
திரும்பி எங்க ஆளை காணாம அந்த குழந்தை இருக்கு, அந்த குழந்தைய பக்கத்துல தானே?
திரும்புறியா? அதான்
குழந்தைய தூக்குதா தானே?
அது இல்ல, அதுக்கு இந்தாண்ட இதோ வாய் தப்பு பாத்தியா?
ஆ
அதான்.
அதான் நேற்று அந்த கேங்க என்ன கலாய்ச்சிருக்குறா. ஆ
திருக்கத்த ராஜன்
சும்மா அவங்க வீடு எடுக்காங்க. ஏண்டா
திருக்கத்த ராஜன்
16.
திருவருணை மாது வந்தால் திருவருணை மாது வந்தால் வந்தால் திருவருணையா, வந்தால் திருவருணையா, நல்ல தேவமாதர்கள் மனமது கூத்த, தேவமாதர்கள் மனமது கூத்த, தேவமாதர்கள் மனமது கூத்த.
தம்பி திருவருணை திருவருணை திருவருணை
திருவருணை. திருவருணை.
திருவருத்தா?
திருவருணை.
ஏடா தாங்க முடியாது. திருவருண் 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 சொல்லிட்டு இருக்கிற.
அப்புறம் ஓ
ஏய், திருவருத்து கிடையாது. திருவருணை திருவருணை திருவருணை.
அம்மா பெருசு தெரியாது.
அம்மா பெருசா? என் பேர் ரோடு பைபாஸ் ரோடு மேல் இருக்குது, என் பேர் இல்ல.
திருவருணை.
ஏய், திருவுருத்து கிடையாதுடா கம்யூனிட்டி கருப்போக்கு கட்டாந்தயிரு. திருவருணை.
திருவருணை.
ஆமா. அப்படி இருந்தாலும் என் தந்தைத்தா யார் என்று உனக்கு தெரியுமா?
தெரியலம்மா.
ஏற்கனவே காலத்திலே மச்ச நாட்டை ஆண்டு வந்த திருக்கர்த்தன் மகாராஜருக்கும் மேகலாவதி என்று சொல்லக்கூடிய மஞ்சளாவதி அம்மைக்கும் நான் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு ஒரே ஒரு பொண்ணு தம்பி.
ஆமா. வாவ். ஒரே ஒரு பொண்ணு.
அவங்களுக்கு ஒரே ஒரு சுதனி. அப்படி இருந்தாலும் அப்பேற்பட்ட மன்னருக்கு மகளாக இருந்து சுதனி.
சுதனியா? நடுவுல தாவை எடுத்து புடு.
எடுத்துட்டா
சுதனி.
ஏண்டா கையில என்ன
ஏண்டா பஞ்சவன சுதனிய தாவை எடுத்துட்டு என்ன வரும்?
என்னடா வரும்?
சுதனி மகள் அப்படி சொல்லுவாங்க.
சுதனி நல்ல வேளை பேரே பொட்ட பிள்ளைகளுக்கு வைக்கிறான் பாரு.
ஏன்
சுனிதா அவன் பேரு. பேர் வைக்கிறான் ஒரு பொட்ட
சுட சுட இருக்குது.
சுனிதாவா? அதெல்லாம் இந்த மாதிரி பேர் அப்படி இருந்தாலும் ஏய், அப்பேற்பட்ட மன்னருக்கு மகள் அப்படி இருந்தாலும் என் பெயர் திருவருணை.
மகள் பேரு திருவருணை.
ஆனா ஏற்கனவே காலத்துல 10,000 யானை பலம் படைத்த சிங்கப்பல்லு வைத்த கீச்சகன் முதல் உப கீச்சகன் வரை எங்க மச்ச நாட்டை போர் தொடுத்து வந்தார்கள். ஆமாண்டா. அப்பேற்பட்ட போர் தொடுத்து வரும் தருவாயில் எங்க அப்பா வந்து எங்க அப்பா கிட்ட பட சேனை எல்லாம் கம்மி தான்.
ஆமா.
அவனுக்கிட்ட எம்மா சேனை இருக்குது.
ஆமா.
அந்த கீச்சகன் தோற்று அந்த மச்ச நாட்டை விட்டு டெல்லியாக அஸ்தினாபுரம் அடைக்கலமாகணும்.
அவன் சண்டைக்கு வந்தான்.
ஆமா.
உங்க அப்பா பயந்துட்டு ஓடிட்டாரு.
ஆமா. ஓடியாந்தாரு. காயத்தோட டெல்லியாக அஸ்தினாபுரத்துக்கு அடைக்கல வந்தோம். அங்க வந்து துரியோதன மகாராஜர்கிட்ட இது மாதிரி எங்க நாட்டை பறித்து கொண்டாந்த கீச்சகன் சொல்லிட்டு எங்க அப்பா வந்து ஒரு மன்னர், எதா இருந்தாலும் ஒரு நாட்டாண்டவர் இல்லையா?
ஆமா. ஆண்டவர்
அவருக்கு வந்து நம்ம சும்மா சும்மா ஏதோ ஒரு பதவி தரக்கூடாது.
ஆமா.
ஏன்னு கேட்டீங்கன்னா நாட்டாண்டவருக்கு சும்மா பதவி கொடுத்துட்டா அவருக்கு மரியாதை இல்லாம போயிடும்.
ஆமா. ஆமா.
இப்ப நீ கெட்டிக்கார ஆடுற பையன் உன்னை போய் வேசான சொன்னா அதுக்கு மரியாதை தரணுமா?
அதுதான் மரியாதை.
இல்ல ஆமா, அந்த மாதிரி ஒரு
அதான மரியாதை. நாடு விட்ட மன்னனுக்கும் ஒரு கூடு விட்ட குலவைக்கும் வலு குறைவு. அந்த மன்னனை காப்பாற்றணும், அதற்காக ஒரு பதவியை கொடுக்கணும் அப்படின்னு துரியோதன மகாராஜா உங்க அப்பாவுக்கு
எங்க அப்பாவுக்கு படை சேனாதிபதி என்று ஒரு பட்டத்தை கொடுத்தார்.
சேனாதிபதி பட்டம்.
ஆமா, படை தளபதின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட பட்டத்தை கொடுத்து டெல்லியா கஸ்னாபுரத்துல எங்க அடைக்கலம் செய்தார்.
ஆமா.
ஏண்டா எனக்கு அது ஆயிடுச்சு.
அது ஆயிடுச்சுன்னா எனக்கு ஆயிடுச்சு.
என்ன ஆயிடுச்சு?
என் சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சு.
எனக்கு அது ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா தம்பி.
ஓ my God.
ஐயோ,
இதான் எடுத்து உள்ள விட்டியா?
கல்யாணம் ஆயிடுச்சு.
தாலி எடுத்து உள்ள போடு, உள்ள போடு.
என்ன என்ன
நல்ல தேவடியா தாலியை வெளியே காட்ட மாட்டான். ஆமா,
தேவடியா இருந்தாலும் தாலி காட்ட மாட்டா.
உங்க அம்மா வெளியே தாலி போட்டு பாத்திருக்கியா? உன் பொண்டாட்டி அப்புறம் உள்ள போடு, உள்ள போடு.
ஏய் இருடா.
சரியா தாலி எடுத்த பையன்.
போத்தல.
சூத்திர பகவான் ஆட்டத்திலே எனக்கு தெரியுது, இவன் சின்ன வயசுல பம்பர கட்ட அடிச்சிருப்பான்.
அப்பேற்பட்டு கல்யாணம் ஆயிடுச்சு சொன்ன இல்லையா?
ஆமா.
நான் யார மாலையிட்டேன் தெரியுமா?
யாரு? இந்த தேட பண்ணதானே
எனக்கு லவ் மேரேஜ்ரா.
You mean LOV?
காதல் திருமணம்.
காதல திருமணம்.
என்ன லவ் you விட்டாங்க.
லவ் you
விட்டாங்க.
லவ் பண்ணன்னு சொன்ன பாத்தியா? டெல்லியாக அஸ்தாபுரத்தான துரியோதன மன்னனுக்கு இளைய தம்பியை விளங்கி வரும்படியான துச்சாதனமாக கவலைத்த திருவருணை இப்ப வந்தாரு. எங்க வீட்டுக்காரர் அவர் தான்டா.
என்ன அடிச்சு போன
உன்னை அடிச்சார்ல, அவர் தான்.
வாய்க்கு ஏன் செட் ஆகுது?
அப்படி இருந்தாலும் அன்னவரை மணந்து சந்தோஷ வரிமாக இல்லறத்துல இருக்கிறேன். ஆனா இந்த தினத்துல பதியாக வரும்படி உத்தரவு தங்கள் மனைவி ஆகிய
நவுந்து கொஞ்சம் முன்னாடி நவுந்து முன்னாடி முன்னாடி கொஞ்சம் நவுந்து க்ளோஸ் வராது.
என் மனைவி திருவாதிரை வந்துவிட்டார்.
ஸ்டார்ட் பண்ணா நல்லா இருக்காது. இதான் கரெக்டா.
முருகா
ரெண்டுல வச்சிருக்கீங்களா?
ஒண்ணு ஒண்ணு.
முருகா.
ரெண்டுல வைங்க.
ரெண்டுல வச்சு கிட்ட கிட்ட வந்துருவோம் நீ.
மகாராஜா.
ரெண்டுல வச்சா கிட்ட வந்துருவான்.
என் மனைவி திருவாதிரா வந்துட்டாளா?
ஆமா.
வந்துட்டாளா? எங்க இருக்கா?
சரின்னு பேரு.
என்ன பண்றான் பாரு இவனை. என்ன நாலு தொடப்பு கட்டை தூக்கி இந்த பக்கம்.
ஓ my God.
தலைவர தலைவர துண்டை நிறுத்து தலைவர.
என் மனைவி வந்துட்டாளா? எங்க இருக்கா? வர.
ஒரு 5 நிமிஷம் ஃபேன் எடுத்துருவாங்க.
ஏண்டா?
கழுவு மரம் யாரோ நிக்கிறவன் நிக்கிறான்.
என்ன பண்றாரு?
இப்பதான் ரெடியா இருக்காரு, நீ போயிட்டு வா.
போயிட்டு வரட்டுமா? டாட்டா.
தாலி எடுத்து உள்ள போடு. எப்படி அறுத்துருவ?
ஏய், போயிட்டு வரட்டுமா? ஓஹோ அண்ணவா.
ஆளு குழந்தை.
என் ஆசை மனைவி.
ஐயோ ஒன்னு சத்தனா இருக்கிற சேனா.
வேலைதான்.
நீ எதுக்குடா கூட்ட வந்த?
ஓ, உன ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் வித்தியாசம் தெரியல.
நீ எதுக்குடா வந்த?
பரதேசி போட்ட.
என் மனைவி இருக்கின்றாளா?
ஓஹோ சுவாமி,
என்ன பண்ண போற? என்ன பண்ண போற?
எனக்கு ஒண்ணு அனுப்பிச்சா.
நீ ஒரு பக்கம் ஏறினா பார்த்தா இன்னொரு சீட்டு கம்மி ஃப்ரீயா இருக்குது. அதான் அண்ணன் ஏற போறான்.
ஆ, இது ரெண்டாவது சீட்டு.
இப்போ ஒரு பஸ்ல போறோம், ரெண்டாவது சீட்டு, ஒரு சீட்ல நான் ஏறிக்கிட்டேன், இன்னொரு பஸ் இன்னொரு சீட்ல காலியா இருக்கு.
ஆமா, ஃப்ரீயா இருக்குது, ஏறுறோம்.
அப்ப என் பொண்டாட்டி என்ன டவுன் பஸ்ஸா?
Double bus.
Share auto, share auto.
சுவாமி ஐயா வெற்றி வீரா
எப்படி
மன்னவா, வெற்றி வீரா வெற்றி வீரா வெற்றி வீரா எந்த மன்னவா, எந்த நாட்டை கண்ணவா, வீர தீரம் எந்த மன்னவா, எந்த நாட்டை கண்ணவா, மலரடிக்கு போட்டி செய்த எந்த மன்னவா,
ஏடி
ஐயா எந்த மன்னவா.
பெண்பாவா?
தங்கள் திவ்ய பொற்பந்தங்களுக்கு தங்கள் ஆசை மனைவியாகிய திருவருணை கோட்டான கோடி வணக்கத்தை.
ஆஹா ஆஹா, தூடா தூடா தூடா.
போதுமா பாருங்க,
என்னடா
போதுமா பாருங்க. ஏங்க நீங்க என்ன சொன்னீங்க?
என்னடா பண்ற? தூக்குடானா?
தூக்குறது போதுமா பாருங்க.
எங்க புறம்போக்கு கம்யூனிட்டி எங்க ஆம்பளை சூளை தூக்க சொன்னாரா, என் பாவாடை தூக்க சொன்னாரா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்பரை.
அடியன் மானே, அடி மானே மானே வாழி, மலர் கொடி கொண்டே வாழி, அடியன் தேனே, அடி தேனே என் தேனே வாழி, திகட்டாத செங்கரும்பே வாழி,
திகட்டாத செங்கரும்பே வாழி.
என்றிரு வாதமலை பணிந்ததாலே என்றென்றும் சுகமாக வாழி வாழி. அடி வாழ்வாய் மயிலே.
என் பாதாரம் கவனில் ஆதாரமாக சேர்த்து விடலாம். நீரோடி நல்ல சுகமா வாழ்ந்திருப்பார்.
சித்தமே அடியல் பாக்கியம். ஒரு சின்ன கருத்தாச்சு சுவாமி, நீங்கள் யாரோ? இந்த தினத்துல என்ன வரும்படி உத்தரவு ஐயா.
வரவழைத்த அடி அந்த தோறு சரி தன்னை.